Minister வந்து கார்லேருந்து இறங்கினோடனே பயங்கர உற்சாகமாயிட்டார். என்னென்னா, அவர் ஒரு டிஷர்ட்டு போட்டு ஒரு ட்ரா ட்ராக் ஷூட் போட்டோடனே அந்த அம்- அமைச்சர்ன்ற ஃபீல் இல்லாமல் இருந்துச்சு. அது ரொம்ப ரொம்ப நான் வந்து முத முத கவர்மெண்ட்டில் வேலை கிடைச்ச உடனே ஒரு நெக் பனியன் போட்டு போனேன். எல்லாரும் ஷாக் ஆகிட்டாங்க, என்ன கவர்மெண்ட் சர்வீஸ்க்கு வந்து நெக் பனியன் போட்டுன்னு வரீங்க அப்படின்னு. எனக்கு அந்த கேஷுவல்னஸ் ரொம்ப பிடிக்கும். அப்படி அவரை பார்த்தோன்னே பயங்கர சந்தோஷமாயிடுச்சு. நான் ஒரு தடவை இந்த த தமிழ்நாட்டினுடைய இலக்கிய விழாக்கள் தொடங்கும்போது எங்கள் சிஎம் வந்திருந்தார். நான் அந்த மீட்டிங்கில் நான் தான் நடத்தினேன். நான் சொன்னேன், சிஎம்ஏ சார் நீங்கள் வந்து இந்த ப்ரோக்ராம் வரும்போது ரொம்ப கேஷுவலாக டிஷர்ட்டில் வந்திருக்கலாம்னு சொன்னேன். அப்புறம் கீழே வந்தோடனே என்னுடைய ரெண்டு மூணு ஐஏஎஸ் அதிகாரிகள், ஏங்க சிஎம்மை போய் டிஷர்ட் இல்லை சார் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நெருக்கமாக இருக்குன்னு சொன்னேன் அப்படின்னேன். இந்த நெருக்கம்தான் இலக்கியத்துக்கு ரொம்ப அவசியம் என்று கருதுகிறேன். ஏன்னா ரொம்ப இந்த இந்த மீட்டிங்கை நம்ம ரொம்ப அதிகபட்சமாக ஒரு மணி நேரத்துக்குள்ளே முடிக்க போகிறோம். ஆனால் எந்த விதமான ஃபார்மாலிட்டியும் இல்லாமல் மனம் திறந்து பேசுகிற ஒரு இடமாக இலக்கியம் இருக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். கருணாவுக்கு வந்து கவர்னர் ஆஃபீஸ்லேருந்து கருணாவுக்கு வந்து ஆறு ஏழு ஃபோன் வருது. இவர் வழக்கமாக வந்து எடுக்காத விட்டாங்க. அந்த இவர் டேபிளில் இருக்கிற ஃபோன், இந்த ஃபோன் எடுக்காதவரில் எனக்கு டக்குன்னு வர ஞாபகம் வருது வந்து ஜெயகாந்தன். ஜெயகாந்தனுக்கு வந்து ஒரு தடவை எம்ஜிஆர் ஃபோன் பண்ணுறாரு. எம்ஜிஆர் ஃபோன் பண்ணால் எம் ஜெயகாந்தன் பையன் எடுக்கிறான். அப்பு அந்த பையன் எடுத்தோடனே, தம்பி நான் எம்ஜிஆர் பே சார் நான் எம்ஜிஆர் பேசுகிறேன்றார். இவன் ஃபோனை மூடிக்கிறேன், அப்பா யாரோ எம்ஜிஆர் பேசுகிறாரான்றான். அவர் அவர் புள்ள பாருங்க எப்படி இருக்குதுன்னு. உடனே அவருக்கு ஃபோன் எடுத்து என்னன்னு கேட்குறாரு. உங்களுக்கு தெரியும், அந்த உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம் தான். அவர் சொல்கிற, ஒன்றும் இல்லை ஜேகே, எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்குது, உங்களை பார்க்கணும், உங்களோட பேசணுன்றார். ஜேகே சொல்கிறாரு, இன்றைக்கி முடியாது, நான் நண்பர்களோட மது அருந்த போகிறேன். மது விலக்கு இருக்குது அப்போ தமிழ்நாட்டில். ஒரு ரைட்டர் வந்து அவ்வளோ தைரியமாக ஒரு முதல்வர்கிட்ட மது அருந்த போகிறேன், நாளைக்கு என் மடத்துக்கு வந்துருங்களேன் அப்படின்றார். கூட இருக்கிறவங்களாம் சொல்லுவாங்க, ஐயோ அவர் சிஎம்யா, அவர் போய் உன் மடத்துக்கு எப்படியா வருவார்? நான் வர சொல்லி அவர் தானே கேட்டார், வரட்டும் அப்படின்றாரு. உண்மையிலே நண்பர்களே, அடுத்த நாள் எம்ஜிஆர் போனார், அவரை பார்க்குறதுக்கு போனார். அவங்க உரையாடல் நடந்துச்சு. அது மாதிரி நான் இவர் வந்து கவர்னரை கூப்பிடுங்கன்னு கவர்னர் ஆஃபீஸ்லேருந்து மூணு தடவை அவருக்கு ஃபோன் வந்துச்சு. அந்த சின்ன ரகசியத்தை நான் உடைச்சிட்றேன். இங்கே வந்து சீராளன் ஜெயந்தன் வந்திருக்கார். ஜெயந்தன் வந்து தமிழில் வந்திருக்க மிக மிக முக்கியமான ரைட்டர். ஒரு மணப்பாறையை சேர்ந்தவர். நான் அவருடைய கதைகள்லாம் படித்து பயங்கர அவருடைய தொகுப்பே நான் தான் போட்டேன் தொகுத்து. சீராளன் தான் இப்போ கவர்னருக்கு பிஏவாக இருந்தார்.
ஆமாம், அவர் பையன். நான் சீராளன் கூப்பிட்டு இந்த மாதிரி கருணா காலேஜுக்கு கவர்னர் எப்படியாச்சும் ஃபிக்ஸ் பண்ணி கொடுங்க. அவர் போய் ச கவர்னர்கிட்ட சொல்லிக்கிறாரு. ரோசையா அப்போ அவர் உடனடியாக நான் வரேன்ட்டார். வந்து அந்த விஷயத்துக்காக கருணா வந்து என்ன பண்ணுறாருன்னா தனியாகவே ஒரு ஹெலிபேடு போடுறாரு. கவர்னர் வந்து ஹெலிகாப்டரில், அதான் கவர்னரின் ஹெலிகாப்டர், அவருக்காக ஹெலிகாப்டரு எல்லாம் ரெடி ஆகுது. கடைசியில் என்ன இருந்துச்சுன்னா, அப்போ ஜெயலலிதா மேடம் ஆட்சி, அந்த அம்மா ஹெலிகாப்டர் தரமாட்டேன்ட்டாங்க கவர்னருக்கு. இந்த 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 உரசல் வந்து இப்போ மட்டும் இல்லை, அப்புறம் இருந்தது. கடைசியில் அவர் வரமாட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் நண்பர்களே, நாம் கற்றுக்க வேண்டியது. மேடையில் நானும் கருணாவும் இருக்கிறோம். நாளை காலையில் ப்ரோக்ராமே, கவர்னர் வரல வரலன்னு எங்கள் ரெண்டு பேருக்கும் தெரியும். இவர் கரெக்டாக ஒருத்தன் ஃபோன் பண்ணுறான் பெங்களூர்லேருந்து, ஆனால் அறுபதாயிரம் ரூபாய்க்கு பூ வாங்கிட்டேன்னா வேன் வச்சு எடுத்துன்னு வந்துட்டுமான்னு கேட்குறான். நீங்கள் என்ன சொல்லுவீங்க? டேய் கவர்னரே வரலடா, பூ எதுக்குடா? நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே டைமில் சொல்கிறோம், சீக்கிரமாக எடுத்துன்னு வா அப்படின்றோம். அவன் எடுத்துன்னு வந்துட்டான். நைட்டு ஃபுல்லாக பூ அலங்காரம், வராத கவர்னருக்கு மேடை கீடை எல்லாம் பயங்கரமாக அலங்காரம் என்னன்னு வரலன்னு கவர்னர் ஆஃபீஸ்லேருந்து சொல்லிட்டாங்க. ஹெலிகாப்டர் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகே, ஆனால் காலையில் ஒரு ஃபோன் வருது கவர்னர் ஆஃபீஸ்லேருந்து, கவர்னர் பை ரோடு வழியாக புறப்பட்டார், அந்த யங் பாயை நான் ஏமாற்ற விரும்பலை அப்படின்னு சொல்லி கவர்னர் வந்து ரோடு வழியாக வராருன்னு சொல்லிட்டாங்க. நான் சொன்ன கருணா, எவ்வளோ நம்பிக்கை நம்ம பூ அலங்காரங்கள் பண்ணோம், அவர் வந்துட்டார் பாருங்க. வந்துட்டார். வந்து அந்த ப்ரோ ப்ரோக்ராம்லாம் முடிச்சுட்டு எங்களோட சாப்பிட்டுட்டு ரொம்ப. அதுக்கப்புறம் கருணா எந்த லெவலுக்கு போயிட்டார்னா, பவா கிண்டியில் என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கிறாரு, நான் போகும்போதே அவரை பாட்டு இவங்க ரெண்டு பேரும் அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸாக மாறிட்டாங்க. அப்படி ஒரு இதில் ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம், ஒரு நம்பர்லேருந்து ஒரு பெயர் இல்லாமல் ஒரு நம்பர் இருந்து இவருடைய செல்ஃபோனுக்கு பதினெட்டு ஃபோன் வந்துக்குது. எப்போ கவர்னர் வந்து ப்ரோக்ராம்லாம் முடிச்சுட்டு போன பிறகு பதினெட்டு தடவை ஏன்டா நம்மளை கூப்பிட்றான்னு கருணா அவரை கூப்பிட்றாரு. மறுபடியும் கூப்பிட்டு என்னன்னு ஒரு பஞ்சாபி சிங் பேசுகிறான். அவன் வந்து இங்கிலீஷில் சொல்கிறான், his excellency கவர்னரை கூட்டினதுக்கு ஹெலிகாப்டர் ரெடி ஆகுது அப்படின்னு சொல்கிறான். ப்ரோக்ராம்லாம் முடிஞ்சு கவர்னர் கவர்னர் மாளிகையே போயிட்டார். இவர் வந்து ரொம்ப கேஷுவலாக நீ அங்கேயே வச்சுக்கோ உங்க ஹெலிகாப்டரை, இன்னொரு தடவை பார்த்துக்கலான்றார். இப்போது நான் சொன்ன இந்த விஷயத்த மைக்கில் பேசிடலாம், என்னால் இது எழுதவே முடியாது. ஏன்னா எனக்கு இந்த ஹாஸ்யம் போயிடுது, இந்த சுவாரஸ்யத்தோட எனக்கு எழுத வரவே வராது. கருணாவுடைய ப்ளஸ் அப்படின்னு நான் நினைக்கிறது, அவருக்கு இதை எழுத வருது. இந்த ஹாஸ்யத்தை ரைட்டிங்கில் அப்படியே கொண்டு வர்றது. அசோகமித்திரனுடைய ரைட்டிங்கில் வந்து நீங்கள் அப்படியே படிக்கும்போது பார்த்தீங்கன்னா பயங்கர இருங்கின தன்மையோடு இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அவ்வளவு நுட்பமான கிண்டலும் கேலியும் உள்ளே வச்சுக்கினே இருப்பார். அது வந்து ரைட்டிங்கில் சுஜாதாவுக்கு அப்புறம் நான் கருணாக்கிட்ட அதை பார்த்துக்கிறேன். இன்னும் ரொம்ப வெளிப்படையாக பேசணுன்னா ஒரு நல்ல ரீடர்ன்ற முறையில் சுஜாதாக்கிட்ட கூட ஒரு கிராஃப்ட், ஒரு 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 உருவாக்குற தன்மை இருக்கும். கருணாக்கிட்ட அது ரொம்ப கேஷுவலாக வந்துருச்சு. ஆனால் அவருடைய அரசியல் வாழ்க்கை வேறு சில இது வந்து நடுவில் அவர் ரைட்டிங்கை விட்டார். என்ன இந்த கூட்டத்தை நான் அவ- அமைச்சர்கிட்ட கேட்டேன். அவர் ஒரு புத்தகத்துக்கு ஒத்துக்கணுன்னே சார் கருணா புத்தகத்தையும் சேர்த்துக்கலான்னு கேட்டதுக்கு காரணம் என்னன்னா, கருணாவை நான் மறுபடியும் ஒரு ரைட்டராக பார்க்கணுன்ற பேராசை தான், வேறு எதுவுமே இல்லை. அதே மாதிரி பருதி வந்து ம், அவர் பேசும்போதே எனக்கு அழுக வந்துடும். நான் அவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸை பருதி வந்து வச்சிருக்கார். அதுக்கு ஒரே காரணம் அப்படின்னு நான் நினைக்கிறது, அவர் வந்து ஜோலார்பேட்டையில் இருக்கார். அந்த ஜோலார்பேட்டையில் ஒரு நாளைக்கு குறுக்கும் நெடுக்குமாக ஒரு இருபது இருபத்தஞ்சி ட்ரெயின் கடந்து போகுது. இந்த எந்த ட்ரெயினில் ஒன்றாலும் பருதி ஏறி படுத்தார். இப்போ இந்த மூணு நாளாக சென்னைக்கு வந்துட்டு நான் எப்படி ரூம் போடுறது, ரூம் போட காசு இல்லை அப்படின்னு டெய்லி ஜோலார்பேட்டைக்கு போய் வீட்டில் குளிச்சுட்டு மூணே கால் மணிக்கு ட்ரெயின் ஏறி இங்கே வர்றார். அப்போ இந்த ட்ரெயினில் போயிட்டு வர்றதுல அவருக்கு அவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சினே இருக்கு. என்ன அவருக்கு பிரச்சனைன்னா அதை வந்து அவரால் எழுத முடியல, ஃபிக்ஷனாவோ நான் ஃபிக்ஷனாவோ எழுத வரல. ஆனால் பருதி என்னைக்காவது ஒரு இது மாதிரி மீட்டிங்கில் பேசினா எனக்கு அழுகையும் துக்கமுமா வரும். நான் அவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸை அவர் தனக்குள்ளே வச்சிருக்கார். இந்த புத்தகத்தை நான் கிட்டத்தட்ட ஒரு பயங்கர வன்முறையிலையும் அன்பு அராஜகம் பண்ணியிருந்தா நம்ம எஜுகேஷன் மினிஸ்டர்கிட்ட நீங்கள் வெளியிடணும் சார் அப்படின்னு கேட்டுக்கிறேன். பல தடவை கேட்டேன். ஏன் அப்படி கேட்டேன்னா வேறு சத்தியமே எனக்கு வேறு எந்த ஆசையுமே கிடையாது. இப்படி ஒரு புத்தகம் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா டீச்சர்ஸ் கையிலையும் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த ஏன்னா மொத்தமும் கல்வியை பற்றி இதுவரையிலும் எழுதப்பட்ட பெஸ்ட்டு கலெக்ஷன்ஸ் முழுக்க இந்த புத்தகத்தில் அவர் கலெக்ட் பண்ணிக்கிறார். கவிதைகள், நான் ஃபிக்ஷன், ஃபிக்ஷன், இப்போ ஏன் கதை, கருணா கதை அப்படி ஆரம்பித்து தமிழில் தீஜானகிராம்லாம் தீஜானகிராமில் வந்து இங்கே இருக்கிறதுல ஜெயரஞ்சன் சார் வந்து மாஸ்டர். எனக்கு அவரை பார்த்தா பொறாமையாக இருக்கும். ஏன்னா அவருக்கு மறுபடியும் மறுபடியும் தீஜானகிராமன் ஏன் பிடிக்குதுன்னா உங்கள் சொந்த டிஸ்ட்ரிக்ட்ன்றதுனாலயா சார் அப்படின்னு கேட்பேன். ஏன்னா அப்படி படிச்சுட்டார் அவர். வந்து அந்த முள்முடின்ற கதையெல்லாம் எக்ஸ்ட்ரானரி கதை. ஒரு வாத்தியார் வந்து ரிட்டையர் ஆகும்போது என் லைஃப் முழுக்க நான் ஒன்றுமே பண்ணல, அப்படியே பர்ஃபெக்டான ஆளாக ரிட்டையர் ஆகிட்டேன் அப்படின்னு நினச்ச பெருமிதத்தோடு ரிட்டையர்ட் ஆகும். ஆனால் இல்லை, ஒரு பையனை வகுப்புக்கு வெளியே நிற்க வச்சிருப்பார். அந்த பையனுடைய எஜுகேஷனே போயிருக்கும். இவர் இவர் அறியாமல் ஏதோ இவர் ஒழுக்கம்னு நினச்சி அந்த பையனை தண்டிச்சிருப்பார். கடைசியாக தான் அவருக்கு தெரியும் அந்த பையனுக்கு நம்ம ஒரு முள்முடியை ப்ரெசன்ட் பண்ணிக்கிறார். அப்போது இந்த மாதிரியான நினைவுகளை, இந்த மாதிரியான படைப்புகளை ஒரு ஆள், தனிப்பட்ட ஆள் தொகுத்து இவ்வளோ எல்லாருக்குமே இங்கே இருக்கிற எல்லாருக்குமே தெரியும் இந்த புத்தகம் வந்து குறைஞ்சபட்சம் எட்நூறுரூபா விலை வைக்கணும். ஆனால் முந்நூறு ரூபாய்க்கு இந்த புத்தகத்தை கொடுக்கணும் அப்படின்னு அவர் நினைக்கிறார். ஏன்னா இது இதுக்குள்ள லாபம் கிடையாது, இது ஒரு ஒரு டீச்சர்ஸ் கையிலையும் இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது ரொம்ப முக்கியம். எனக்கு என்னுடைய புத்தகங்கள் கலெக்ஷன் ஃபுல்லாக பருதி போட்டார். நான் கேட்டால் ஆயிரத்தி முந்நூறுரூபா அந்த புத்தகம். ஆனால் அவர் ஐநூறுரூபாய்க்கு கொடுத்தார், இப்பயும் கொடுக்குறாரு. நான் கேட்டேன், என்னங்க ஐநூறுரூபாய்க்கு கொடுக்குறீங்க? அவர் சொன்ன ஒரு நல்ல வார்த்தை சொன்னார், நான் பவாவை விற்க விரும்பலை சந்தையில் அப்படின்னார். அது ரொம்ப முக்கியம். அதனால தான் பருதி மேலே தோளில் கை போட முடியுது. கருணா மேலே, கருணா வந்து பெரிய டிஎம்கே ஃபேமிலியில் பிறந்தவர், நிறைய காலேஜஸ் வச்சுக்கிறாரு, ஸ்கூல் வச்சுக்கிறாரு. அப்படி ஸ்கூல் வச்சுக்கிறவங்க, ப்ரைவேட் காலேஜ் வச்சுக்கிறவங்க, இவங்க யாரோடையும் என்னால் நட்பு பாராட்டவே முடியாது. அவங்க என்ன நியாயம் சொன்னாலும் நான் அதுக்கு ஒத்துக்கவே மாட்டேன். ஆனால் கருணாவோட அதை மீறி அவ்வளோ நட்பு பாராட்டுறதுக்கு காரணம், அவர் எழுதுறாரு, அவருக்கு ஒரு படைப்பு மனநிலை இருக்குது, அவர் வந்து சக மனுஷனை நேசிக்கிறார். அந்த ஒரு இடம் தான் எங்கள் எல்லாரையுமே ஒரு கண்ணியில் இணைத்திருக்கிறது. இது ஒரு பிரமாதமான நிகழ்ச்சி, வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்ச்சி அப்படின்லாம் இல்லை. ஆனால் இந்த ஒரு மணி நேரம் நம்ம வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான நேரமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இங்கே பேசுகிற யாருமே ஒரு அஃபிஷியல் டாக்கோட ஒரு பஞ்சாயத்து கட்டுப்பட்டுலாம் பேச போகிறதில்ல. ரொம்ப தங்களுடைய ஆத்மார்த்தான நினைவுகளை பகிர்தலை பண்ணிக்க போகிறாங்க. நாங்கள் நான் என்ன கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சியில் பேசுகிற எல்லாருக்கும் அவங்களுடைய ஸ்கூல் ஞாபகத்துக்கு வரும், அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு டீச்சர் ஞாபகத்துக்கு வரும், அவங்களுக்கு பிடிச்சமான ஒரு சியாமலா மாதிரி ஒரு பொண்ணு ஞாபகத்துக்கு வரும். இப்படி ஞாபகங்கள் மட்டும்தான் மனிதனுக்கு கடைசியில் மீ மீந்து போகிறது நண்பர்களே. இந்த லைஃப்பில் அவன் சம்பாரித்த பணம், பங்களா, கார் எதுவுமே அவனுக்கு நினைவில் இல்லாமல் அவனுடைய இனிமையான நினைவுகள் உள்ள பகுதிகள் மட்டும்தான் ஒரு மனிதனுக்கு கடைசி காலத்தில் மிஞ்சுகிறது. அதைத்தான் இலக்கியம் மறுபடியும் மறுபடியும் மீட்டெடுத்து கொடுக்கிறது. அதைத்தான் இந்த ரெண்டு தொகுப்புகளும் செய்திருக்கிறார்கள். ஜெயரஞ்சன் சார் வந்து கிட்டத்தட்ட அந்த புத்தகத்தை அஞ்சு ஆறு தடவை படிச்சிருக்காரு அப்படின்றது நல்லா தெரியுது. நான் புத்தகத்தை முழுக்க நம்மகிட்ட பகிர்ந்துட்டார். ரொம்ப thanks sir. அவர் ஏன் மற்ற பொருளாதார வல்லுநர்களை விட தமிழில் ரொம்ப க உலகம் முழுக்க கவனிக்கப்படுறாருன்னா அவருடைய இலக்கிய வாசிப்பு தான். இந்த இலக்கிய வாசிப்பும் எக்கனாமிக்கும் எக்கனாமிக்ஸும் ஒன்றா சேரும்போது அதை ரொம்ப சாதாரணமான ஜனங்களுக்கு கொண்டு போகிறார். அதுதான் அந்த அந்த மொழி வந்து அவருக்கு அப்படி மாறிடுச்சு. அது ரொம்ப சந்தோஷம். ரெண்டாவது, எனக்கும் அவருக்கும் பிடித்தமான ரைட்டர்ஸ் அப்படின்னா டி ஜானகிராமன், முத்துலிங்கம் மாதிரியான ஒரே ஜேர்னரில் எங்கள் ரெண்டு பேருக்கும் பிடிச்சது. நான் நேற்று முந்தானத்து எங்கள் திருவண்ணாமலை புக் ஃபேரில் பேசும்போது டி ஜானகிராமன் வந்து மன்னார்குடியை சேர்ந்தவர். அவர் ஒரு ரேடியோ ஸ்டேஷனில் டெல்லியில் வேலை பார்க்குறாரு. திடீர்னு ஒருத்தன் ஒரு வாசகன் வந்து அவரை பார்த்துட்டு, சார் நீங்கள் தானே தி ஜானகிராமன் அப்படின்னு கேட்குறான். ஆமாப்பான்றாரு. எப்போ சார் ஊருக்கு போவீங்க அப்படின்னு கேட்குறான். ஏன்? இல்லை சார் நானும் வரேன், எனக்கு ஒரு நாலு ஏக்கர் நிலங்குது, உங்கள் பேர் ரீச் பண்ணி கொடுக்கணுன்றான்.
ஜானகிராமனுக்கு ஒன்றுமே புரியல. நாலு ஏக்கர்னால எனக்கு ஏன் ரிஸ்ட்டுன்னு, உங்க நீங்கள் தவம்னு ஒரு கதை எழுதிக்கிறீங்களா சார், அந்த ஒரு கதைக்கு அப்படின்றான். உடனே அவர் ரொம்ப வியந்து போய், ஒரு கதைக்காப்பா நாலு ஏக்கர் நிலம் அப்படின்னு கேட்குறாரு. எங்கள் அப்பா அவ்வளோதான் சார் சம்பாரிச்சான், நாற்பது ஏக்கர்னா நாற்பது ஏக்கர் எழுதி கொடுத்துருவேன். இப்படி இருந்திருக்காங்க மனிதர்கள் வந்துருக்காங்க. நான் நாலு ஏக்கர் நிலம் வாங்கின அந்த கதை என்னடா கதை அப்படின்னு ஒரு லைனில் அந்த கதையை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நிறைய எல்லாருமே கிட்டத்தட்ட படிச்சிருப்பீங்க. ஒன்றும் இல்லை, ஒரு வண்டி ஓட்டுறவன் ஒரு ஜமீன்தாரை வந்து கும்பகோணத்தில் இருக்கிற ஒரு தாசி வீட்டுக்கு, தாசின்னு சொல்லலாமான்னு தெரியல எனக்கு, அப்படி ஒரு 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 நாட்டியக்காரி வீட்டுக்கு கூட்டின்னு போவான் ஒரு ஒரு சாயங்காலம். அந்த பெண்ணை பற்றி ஜானகிராம வர்ணிக்கிறாங்க. சத்தியமாக உலகத்தில் இப்படிலாம் ஒரு பெண்ணை கடவுள் படைப்பானான்னு தோணுது. அதாவது ஒவ்வொரு அங்கமும் ஒரு பொண்ணுக்கு அழகாக இருக்கும். இந்த பொண்ணை படைக்கும் போது மட்டும் எல்லாத்தையும் சேர்த்து இவ ஒருத்திக்கே வச்சுட்டாளே. எந்த ஐயர் வந்து அர்ச்சனை தட்டை வந்து கீழே விழாமல் இவளுக்கு அர்ச்சனை பண்ண வாய்ப்பு கொடுத்துக்கிறான், இப்படியா எழுதுறாரு. அவ்வளவு பேரழகி. இவன் போய் அந்த வண்டியை தரிச்சு விட்ட உடனே அந்த அம்மா வெளியே வந்து ஒரு லூஸ் ஹேரோட இந்த பண்ணையாரை கூட்டின்னு போகுது வீட்டுக்குள்ளே. இந்த பண்ணையார் வந்து ஒரு என் என் கலரில் இருக்கிற ஒரு கறிக்கட்டை மாதிரி இருக்கிறான். இந்த வண்டி ஓட்டுறவன் பய அவனும் மனுஷன் தானே, அவன் பயங்கரமாக வெக்ஸ் ஆயிடுறான். என்னடா அவன் எவ்வளோ பெரிய பேரழகி இவனை வந்து இவன் கூட்டின்னு போறான்னா ஒரே காரணம் இவன்கிட்ட பணங்குது, அவ்வளோதானே. வ அந்த வண்டியை அங்கேயே விட்டுட்டு இவன் ரயில் ஏறிடுறான். ரயில் ஏறி எங்கே போனானே தெரியல. ஒரு பத்து வருஷம் சிங்கப்பூரில் போய் வேலை பார்த்து இந்த பெண்ணுக்காக பணம் சேர்க்குறான். குடும்பம் குடும்பம்லாம் அவனுக்கு ரெண்டாவது. ஒருத்தன் வந்து சிங்கப்பூரில் வந்து சொல்கிறான், நீ சொல்கிற பொண்ணை பார்த்தா சொர்ணா சொர்ணாம்பா மாதிரி அழகின்னு சொல்கிறியாடான்னு இவனுக்கு திக்கும் திக் அந்த சொர்ணாம்பிக்காக தான் இவன் வாழ்ந்துருக்கிறான். இவன் போய் என்ன சொன்னேன்றான், இல்லை சொர்ணாம்பிகைன்னு ஒரு திகிறா கும்பகோணத்தில், அவளுக்காக தானடா நாங்கள் வாழறேன் அப்படின்னு அவன் நினச்சி பத்து வருஷம் எல்லா பணத்தையும் சம்பாரிச்சு எடுத்துன்னு வந்து வீட்டுக்கு போய் ஒரு நிமிஷம் கூட வீட்டில் இருக்கிற மனைவி பிள்ளைங்கள்லாம் பார்க்கவே இல்லை. ரயில் ஏறி கும்பகோணம் போயிடுறான். போய் அந்த வீட்டை கண்டுபிடிச்சி அந்த வீட்டுக்கு போகிறான். பிரமாதமாக இருக்கும், நமக்கு என்ன நடக்க போதோன்னு கதவை தட்டுறான். ஒரு வயசான பாட்டி அம்மா வந்து யார் வேணும் அப்படின்னு கேட்குது. இவன் வந்து சொர்ணாம்பிகை அம்மா, நான் தான் சொர்ணாம்பிகை, என்ன வேணும்னு கேட்குது. இவன் அப்படியே எல்லாமும் சகலமும் ஒடுங்கிடுது. இந்த பத்து வருஷத்தில் அந்த அம்மா கிழல் தட்டி பல்லுலாம் இதுவாகி ஒரு மாதிரி ரொம்ப கிழவி ஆகிடுது. இப்போ பத்து வருஷ வாழ்க்கையே இவனுக்கு ஒன்றும் இல்லாத போயிடுச்சு. அந்த அம்மா வீட்டுக்குள்ளே கூட்டின்னு போகுது. கூட்டின்னு போனால் ஜானகிராமன் எவ்வளோ பெரிய மாஸ்டர் அப்படின்றதுக்கு ஒரு இடம் வந்து என்னன்னு கேட்குது. அவன் சொல்கிறான், பத்து வருஷமாக அவனுக்கு தவம் இருந்தாம்மா, இப்படி பாட்டி ஆகிட்டுக்கிறியன்ற மாதிரி சொல்லுவான். உடனே அந்த அம்மா சொல்ல, எது எதுக்கு தவம் இருக்கிறதுன்னு ஒரு விவஸ்தை இல்லையா?
அப்படின்னு கேட்டு கடைசியாக அந்த கதையை ஜானகிராமன் எப்படி முடிக்கிறார்னா, இவ்வளோ தூரம் வந்துட்டேன் சிங்கப்பூர்லேருந்து, சரி இன்னைக்கு ராத்திரி என் கூட தங்கிட்டு காலையில் போயிடு அப்படின்னு சொல்லுவோம். அது ஒரு மாபெரும் கருணை இல்லையா? ஆனால் ஒரு பாட்டியினுடைய இந்த வார்த்தைகளை அவன் ஏற்றுக்க தயாரில்லை. இல்லை, ராத்திரி ஒன்பதரை மணிக்கே கடைசி ட்ரெயின்குது, நான் திரும்பி போயிடுறேன் அப்படின்னு. இந்த கதைக்கு தான் நாலு ஏக்கர் லேண்டு. அப்போ தமிழில் எவ்வளவு மாஸ்டர்ஸ் வந்து உலகமே வியக்கக்கூடிய அளவுகளில் இருக்காங்க. எனக்கு ஜெயரஞ்சன் சாருக்கும் ரொம்ப ஒத்து போகிற இந்த தருணம் வந்து ஜானகிராமனும் ஆ முத்துலிங்கம் தான். கருணாவை பற்றியான ஒரு நல்ல, இதுக்கு மேலே கருணாவை பற்றியான ஒரு ஸ்கெட்சை வந்து வேறு யாராலையும் கொடுத்துட முடியுமா அப்படின்னு எனக்கு தெரியல. அது வந்து அஞ்சு வருஷம் அவருடைய தொடர் வாசிப்பு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.